Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஆனி மாத விசாக நட்சத்திரம். ஆனி மாதம் விசாக நட்சத்திரம் என்பது ஸ்ரீ முருகப்பெருமானை, அதாவது சுப்பிரமணிய சுவாமியை சிறப்பாக வணங்கும் புனித நாளாகும். ஆனி விசாகத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் விலகி புத்தி, வீரியம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனி விசாகத்தில் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளியினை பாராயணம் செய்வோம். முருகப்பெருமானின் மூல மந்திரம்: ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதை சரவணபவ மந்திரம் என்றும் அழைப்பர். இந்த மந்திரத்தை ஜெபிப்பதால் முருகனின் அருள் கிடைக்கும். முருகப்பெருமானின் தியான ஸ்லோகம்: கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் வந்தே மகேசசூனும் கிருபாசமுத்ரம் ஷண்முகம் துவாதச பாகுச்சந்திரம் மயூராசனம் சுப்பிரமணியம் வந்தே. இந்த ஸ்லோகத்தின் பொருளானது, கற்பக விருட்சத்தை போன்றவரும் தாமரை போன்ற சிவந்த நிறமுடையவரும் ஈசனின் புத்திரரும் கருணை கடலுமானவரும் ஆறுமுகமும் 12 கைகளும் கொண்டவரும் மயில் வாகனத்தில் அமர்ந்திருப்பவருமான முருகப்பெருமானை வணங்குகிறேன் என்பதாகும். சுப்பிரமணிய தியான ஸ்லோகம்: வந்தே பானு சஹசிரமத்புதனிபம் வந்தே மயூராசனம் வந்தே கல்பக புஷ்பசைல நிலையம் வந்தே குகம் சண்முகம். முருகன் ஸ்லோகங்கள்: முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமாளே. நாமாவளி 12. ஓம் ஸ்ரீ கந்தாய நமக. ஓம் ஸ்ரீ குமாராய நமக. ஓம் ஸ்ரீ ஷண்முகாய நமக. ஓம் ஸ்ரீ கார்த்திகேயாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. ஓம் ஸ்ரீ வேலாயுதாய நமக.
ஓம் ஸ்ரீ குஹாய நமக. ஓம் ஸ்ரீ தண்டாயுதபாணயே நமக. ஓம் ஸ்ரீ வள்ளி மனோகராய நமக. ஓம் ஸ்ரீ தேவசேனாபதயே நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. வழிபாட்டு பாட்டு. வெள்ளி மலர் மலர்ந்திடவே வேல் நிறை கைகளுடன் வள்ளி மனம் பெருகிடவே வருக வருக முருகா. விசாக நட்சத்திரத்தில் வானவரும் வணங்கிடவே ஆனந்த கீதம் பாடிட வருக ஸ்ரீ முருகா. அனைவருக்கும் அனைத்து தோஷங்களும் விலகி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.